நம் தெய்வம் அவர்கள் வான்கண்ணி விராட்தவத்தில் இருந்து கொண்டு நமக்கு அவர்கள் எடுத்து வைத்துள்ள சர்வ மூலமந்திரத்தின் மூலமாகவும் மெய் வணக்கத்தின் மூலமாகவும் செயலுடைய வேதத்தின் மூலமாகவும் உடல் சட்டசபை என்ற கிரிகை கட்டளைகளை பின்பற்றுவதன் மூலமாகவும் பரமபத முத்திச் செயலை அருளிக் கொண்டிருக்கிற அதிசயத்தை பகிர்ந்து கொள்கிறார்கள்.
ஆனால் நம் அறிவு கடலேறி நிற்கும் அறிவு பிரகாசமாகிய நம் குலதெய்வம் நம்மை அறிவு பிரகாசமாக நம்மை ஆக்கி வைத்திருக்கிறார்கள். அப்படி அறிவை அறிந்து வணங்கும் அந்த மெய்யான மெய்வழி வணக்கம் நம்முடைய மெய்வழி சபையில்தான் இருக்கிறது. இப்ப இந்த நில உலகத்திலே எடுத்துக்கொண்டால் காலகாலமாக எத்தனையோ வேதங்கள் வந்தன, எத்தனையோ மதங்கள் உருவாக்கப்பட்டன. ஆனால் அந்த மதங்களுக்கும் அந்த வேதத்திற்கும் நம்முடைய வேதத்திற்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தா, அந்தந்த வேதங்களும் அதனுடைய கர்த்தர் நடமாடும் திருமேனியுடன் இருக்கும் வரைதான் செயலோட இருக்குது. அதனுடைய நிஜநிதி லாபகர பலனை மக்களுடைய தலைக்கு அளந்து கொண்டு இருந்தது. அந்த திருமேனி மறைந்த பிறகு அந்த வேதத்திற்கும் அந்த செயல் இல்லாமல் போய்விடுகிறது. ஆனால் நான்காம் வேதத்தரசர் அவர்கள், நபிகள் நாயகம் அவர்கள் தீர்க்க தரிசனமாக நம்முடைய குலதெய்வத்தை பற்றி குறிப்பிடுகிறார்கள். என்ன சொல்றாங்க? நான் ஒரு தூதரே, நான் இரவாதிருக்கும் ஆண்டவர் அல்ல. இப்ப என்ன ஒரு தீர்க்கமாக அவர் எடுத்து சொல்றாங்க, நான் ஒரு தூதரே அப்படின்னா என்றும் அவர்கள் இன்றும் கன்னிவிரார் தவத்திலே இருந்து கொண்டு இந்த சபையை நடத்தி கொண்டு, வான் கன்னி விராட் தவத்திலே இருந்து கொண்டு இந்த சபையை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்களை நாம் இன்றும் அவங்க சாகாது இருக்கக்கூடிய இரவாது இருக்கக்கூடிய ஆண்டவர்கள் நம்மிடையே எப்படி இருக்கிறார்கள், அதை நாம் அறிந்து வணங்க வேண்டும் அல்லவா? எப்படி நம்மிடையே இருக்கிறார்கள் என்று சொன்னால், நம்முடைய பார்வைக்கு பார்வையாக அவர்கள் இருக்கிறார்கள் என்பதை பல இடங்களிலே மின்னி காட்டிக்கொண்டே இருக்கிறார்கள். பார்வையில் பாண்டியன் தன்னை நீ வைத்திட பார்க்கும் தொழில் வேறு இல்லை அடி. எவ்வளவோ வேதத்தில் நாம முத்துக்கள் பல இடங்கள்ல சிதறி கிடக்கின்றன. தான் எப்படி குடியேறி இருக்கிறோம் என்று இந்த வான்கண்ணி விராதவத்திலே அவர்கள் எப்படி இருந்து கொண்டு இந்த செயலாட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதை மிக தெளிவாக காட்டுகிறார்கள். இப்ப இளமையிலேயே நாம கற்க வேண்டிய பாடங்களாக 4 மனித உடல் எடுத்தவர்கள் 4 பாடங்கள் கற்க வேண்டும் சொல்றாங்க. அதை முதல் 3 விட்டுருவோம். கடைசியா ஒரு 4வது பாடத்தை மட்டும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அப்படி தேடி பெற்ற சர்க்குரு பிரானை அப்படிங்கிறாங்க. இப்ப நம்ம தேடிலாம் பெற வேண்டியதில்லை. நம்முடைய சர்க்குரு பிரான் நமக்காகவே அவதரித்து நமக்காகவே இங்கே அந்த செயலை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த தேடி பெற்ற சர்க்குரு பிரானை நாம் எப்படி வைத்திருக்கணும்? நம்முடைய கண்ணாக உயிராக நினைத்து அவர்கள் பால் ஒட்டி படிந்து இறுதி வரை நிலை நிற்க வேண்டும். பாதியிலே விட்டு போற விஷயம் கிடையாது. இறுதி வரை நிலை நிற்க வேண்டும். இதை விட ஒரு உபதேசம் என்ன நம்மளுக்கு வேணும்? இதை விட எளிமையான உபதேசம் நம்மளுக்கு தேவையே இல்லை. அப்ப அப்படிப்பட்ட அந்த சபையை அவர்கள் எப்படி உருவாக்கி இருக்கிறார்கள்? ஏன் இறுதி வரைக்கும் நிலை நிற்க வேண்டும் என்ற ஒரு தனிப்பெரும் கருணையினால அவங்க இன்னும் ஒரு சபையை உண்டாக்குறாங்க. என்ன மாதிரி அப்படின்னா, உடற்சட்ட திட்ட சபை அப்படிங்கிற ஒரு வார்த்தை சொல்ல அச்சி அவங்க கையாளுறாங்க. அது எப்படிப்பட்ட உடற்சட்ட திட்ட சபை அப்படின்னு அதுக்கு ஒரு வர்ணனை கொடுக்குறாங்க. சான்றோர் குழாங்களான அனைவோரையும் தங்களின் சர்வ வளங்களும் சுரந்திலங்கிக் கொண்டிரான் என்ற எழுவகை நிலங்களுக்கும் மேலாய அந்தரோ தீபகம் என்னும் எவ்வகை வர்ணனைக்கும் ஒவ்வாத, எல்லா வர்ணனையெல்லாம் ரொம்ப அழகா சொல்லிட்டு எவ்வளோ வர்ணனைக்கெல்லாம் ஒவ்வாதன்றாங்க. வர்ணனைக்கும் ஒவ்வாத தங்களுக்கு சொந்தமாகிய இரவு பகலற்ற சொர்ண திருவரங்க திருக்கைலாயம் என்னும் நன்னிலத்தினிடத்தே தினந்தோறும் கூட்டி ஓட்டி கொண்டு போய் தேவாமிர்த உணவு அருந்தும்படி மேய விடுத்து அங்கே சிவந்த வர்ண தாமரைகள் படர்ந்து அடர்ந்து சூழ்ந்து கனக்கர பூத்து குளிர்ச்சி தங்கிய நறுமணத்தென்றல் வீசி, அதை பார்க்கும்போதே நம்மளுக்கு ரொம்ப அந்த வர்ணனையே ரொம்ப அருமையா இருக்குது. அப்ப வெள்ளாடு செம்மறி ஆடு என்று இரு ஆடு மந்தைகளை பிரித்து அவர்களை மேய்த்து வருகிறார்கள். அந்த அருளுமுத உணவினை தினந்தோறும் ஊட்டி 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 வளர்க்குறாங்க. நாம ஆமா ஆமா அப்படி வெள்ளாடா இருக்கணும் செம்மறியாடா இருக்கணும், ஆனா கருப்பாடா மாறிடக்கூடாது. அப்ப குளிர்ச்சி தங்கிய நறுமணத்தென்றல் வீசி நிறைகாரை காணா எழில் சிந்திக் கொண்டிருக்கும் ஆத்ம மர்ம தீர்த்தம் என்றும் ஜீவகங்கை என்றும் பொழுதுபடா சுனை என்றும் ஜீவத்தண்ணீர் ஊற்றென்றும் வெட்டாத குலம் என்றும் மாவுல் ஹயாத்து குடிநீர் என்றும் ஓங்கிய ஆகாய தெய்வ கங்கா நதி புனற்றுறையில் நீரெடுந்து விடுத்து திருப்பி சாய்த்து வந்து பலவாறாக சிதறி விடாது, சிதறி போயிடக்கூடாதான். அதற்காகவே உடற் சட்டத்திட்ட சபை என்னும் ஒரு பெயரினை உடைய பாதுகாப்பென்னும் தொழுவகத்தே அடைத்து. அப்ப அந்த உடற்சட்டத்திட்ட சபை என்னும் ஒரு பாதுகாப்பான ஒரு தொழுவகத்தை, அது அந்த உடற்சட்டத்திட்ட சபைன்றது என்ன? நம்மளுடைய கிரிகை கட்டளைகள் நமக்கு ஏற்படுத்தி வைத்திருக்கிறார்கள். எல்லாம் நீங்க எதையுமே ரெஃபர் பண்ண வேண்டாம், எல்லாமே அவர்கள் இந்த சபை இப்படிதான் இப்படிதான் நடக்க வேண்டும், இப்படிதான் நாம் நடந்து கொள்ள வேண்டும் என்று ஒவ்வொரு விஷயம் நுணுகிய நுண்ணி நுண்ணிய நுணுகிய விஷயமாக அவர்கள் எடுத்து வைத்திருக்கிறார்கள். அவருடைய வேதாந்த கடலிலே அதையெல்லாம் இருக்குது. அதுதான் உரைக்கல். நாம் எதை சொன்னாலும் இதை நம்ம வேற எதுவும் எடுபடாது. அதனுடைய உரைக்கல் அவர்கள் இறக்கி வைத்த அந்த வேத வேதாந்தம் தான். அப்ப அப்படிப்பட்ட அந்த கிரிகை கட்டளைகளை எல்லாம் பிறப்பித்து இந்த சபையை உருவாக்கி இருக்கிறார்கள் என்றால் இது காலத்தை வென்ற சபை அல்லவா? காலனை வென்ற சபை, காலத்தை வென்ற சபை, காலனை வென்ற சபை. இதைத்தான் சாணார் குல வேதமாகிய சர்வாகம கிரந்தம் வந்து ஒரு முறையில் சபையில் வந்து படிக்கப்பட்டது. சர்வாகம கிரந்தம்ங்கிறது ரொம்ப தெய்வத்துக்கு ரொம்ப பிடித்த ஒரு நூல். அதில் பல வகையான தீர்க்க தரிசனங்கள் எல்லாம் கொட்டி கிடக்கின்றன என்பதால் சர்வாகம கிரந்தத்தை அடிக்கடி எடுத்து ஓதச் சொல்லுவார்கள். அப்படி ஒரு முறை எடுத்து சபையில் ஓதிட்டு இருக்கிறாங்க. என்ன சொல்றாங்க? சான்றோர் முதலாய் சக்கலியன் வரைக்கும் உண்டான சாதி ஒக்க ஒரு இனம் போல் தங்கள் தங்கள் நிலைமை தப்பி மிக போகாமல் அலுவல் தினம் செய்து அன்புற்று இருந்தனராம். அதுக்கப்புறம் சொல்றாங்க, தான் பெரிதென்று தப்பு மிக செய்யாமல், தான் பெரிதென்று தப்பு மிக செய்யாமல் வான் பெரிதென்று மகிழ்ந்திருந்தார் அம்மானை. இப்ப இந்த தான் பெரிதென்று தப்பு மிக செய்யாமல் நாங்களே அப்படின்னா என்ன அப்படின்னு தெய்வம் திருவாய் மலர்ந்து சொல்றாங்க. தான் பெரிதென்று தன்னை மட்டும் எல்லோருக்கும் மேலாக உயர்வாக எண்ணிக்கொண்டு நமது தேவ பூமியாகிய சாலையில் நடக்கிற எவனும் கடைசியில் இந்த மெய்யை கைவிட்ட சண்டாளனாகவே ஆவான்.